சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. இன்று சோபகிருத வருஷம் உத்தராயணம் ஹேமந்திரதோ மகர மாதம் சுக்லபம் கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை பிரதமை திதி பிரீத்திய நாம யோகம், தொடர்ந்து ஆயுஷ்மான் நாம யோகம், பலவகரணம். இன்றைக்கு பூச நட்சத்திரம் பத்து மணி இருபது நிமிடம் காலை, தொடர்ந்து ஆயில நட்சத்திரம் இன்று ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு மற்றும் வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரம் ஆயில நட்சத்திரம். இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான யோகம் நிறைந்த நல்ல நாள். எப்படிப்பட்ட ஹிருதய சம்பந்தமான வியாதி உள்ளவர்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். மேலும் தொற்று நோய், உடல் நோய், மேக நோய் என்கின்ற தோல் சம்பந்தமான வியாதிகளுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கின்ற அருமருந்து நாயகி அபூர்வ நாயகி தேவன்குடி நண்டு கோயில் என்கின்ற கற்கடேஸ்வரரை வணங்கி தைல அபிஷேகம் செய்து அதே தைலத்தை, அதாவது நல்லெண்ணெயை அபிஷேகம் செய்து வன அதை சிறிது அறிந்து தேய்த்து குளித்து உங்களுடைய நீங்கள் வைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை விதமான மருந்துகளையும் அருமருந்து நாயகருடைய திருப்பாதத்திலே படியிலே வைத்து, தாயே என்னுடைய நோயெல்லாம் நீ தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அடியோடு உங்களுடைய நோய்கள் தீர்ந்துவிடும். முதல் முதல் பூலோகத்திலே அகஸ்திய பெருமான் அங்கதான் சகலவிதமான சக்தி வாய்ந்த அற்புதமான மூலிகைகளை படைத்து நமக்கு கொடுத்த இடம். தோல் சம்பந்தமான தொற்று நோய்கள் எத்தனையோ விதமான நோய்கள், அந்த மருத்துவர்கள் உள்பட தோல் தோல் சோ சம்பந்தமான வியாதிகள் இருப்பவர்கள் பயப்படவே வேண்டாம். திருமழப்பாடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த அரியலூர்லேருந்து ரொம்ப அருகிலே இருக்குது, லால்குடியிலேருந்து அருகிலே இருக்குது. பாலாம்பாள் சுந்தராம்பாள் அருமையான வைத்தியநாத சுவாமி கோவில். இந்த வைத்தியநாதேஸ்வரருக்கு எல்லா விதமான பழங்களையும் சாறு விழுந்து அந்த சாற்றினாலே அபிஷேகம் செய்யும் முன்பு சகலவிதமான அபிஷேகங்களையும் முன்னாடி செய்து நிறைவாக பழசாற்றினால் அபிஷேகம் செய்து அந்த சாற்றை எல்லோருக்கும் கொடுங்கள். மண் பாத்திரத்தில் பிடித்து எல்லோருக்கும் ஒரு சொட்டு கொடுத்தா கூட போதும். அதாவது பொன்னார் மேனியனே புலி தோலை அணிந்தவனேன்னு சொன்னார்லே திருஞான சம்பந்தருக்கே அந்த காலத்தில் தோல் நோய் வந்துதான். அந்த மாதிரி தோல் சம்பந்தமான வியாதிகள் வராமல் இருப்பதற்கும் வருபவர்க்கும் மர்ம உறுப்புகளிலே வெளியிலே தெரியாத இடங்கள்லாம் எத்தனையோ பேருக்கு வியாதி இருக்குது. அவர்கள்லாம் திருமழப்பாடியை வணங்குவதும் வைத்தியநாத அஷ்டகம், தன்வந்திரி மந்திரம், தன்வந்திரி காயத்ரி, ஆயுஷ்ய ஹோமம். அதுபோல இன்று ஆயில நட்சத்திரம், நவக்கிரக சாந்திகள் வீட்டிலே, கோவிலிலே, ஆலயங்களிலே சத்சங்கமாக கூட்டாகவும் செய்யலாம். எப்படிப்பட்ட எதிர்வினை சக்திகள் இருந்தாலும் நவக்கிரகத்தினாலே தான் அது கட்டுப்படுத்த முடியும் என்பதும் ஒரு விதி. நவக்கிரக சாந்தி செய்வதும் அவரவர்கள் குலதெய்வத்திற்கு, குறிப்பாக அம்மனை குலதெய்வமாக கொண்டவர்கள், அம்பாளை, காளியம்மன், அங்காளி, மாரியம்மன், பெட்டிக்காளி, பச்சைக்காளி, பவளக்காளி, இப்படி உஜ்ஜயினி காளி, உய்யக்கொண்டான், அந்த சாக்கோட்டையில் உள்ள உய்யக்கொண்டான் உய்யவந்தான் அம்பாளை யார் ஒருத்தர், அதாவது ரத்னகிரி சித்தர், அவருடைய சித்தர் ரத்னகிரி சித்தர் பெயரை முதலில் சொல்லிவிட்டு அர்க்கியம் கொடுத்துவிட்டு சாக்கோட்டை உய்ய வந்தான் அம்பாளே அப்படின்னு சொன்னால் ஓடி வந்து காவந்து போடுவார். அப்படிப்பட்ட எப்படிப்பட்ட பாதகமான செயலிலே நாம் தேவையற்ற நட்பு சிநேகிதம் இவையினால் பாதிக்கப்பட்டு இருந்தால் அந்த உய்யவந்தான் அதற்கும் பெண்களுக்கு ஓடோடி வந்து காவந்து செய்கின்றார் சாக்கோட்டையில். இதெல்லாம் சித்தருடைய ஞானபத்திர கிரந்தத்திலிருந்து நமக்கு வாத்தியார் சொல்லிக் கொடுத்தது, காஞ்சி மகாபெரிவாள் சொல்லிக் கொடுத்தது. அப்படி பாண்டிச்சேரி அருகிலே சின்னபாபு சமுத்திரம் என்கிற இடத்திலே சகல நோய்களையும் தீர்க்கின்ற படே சாஹிப் மகான் ஆலயத்திலே இன்று அபிஷேக ஆராதனைகள் செய்து மகிழம்பூவல் மாலை சாற்றி அங்கே பால் சம்பந்தமான பொருள்களில் பாலினால் செய்யப்பட்ட சுத்தமான பாலினால் செய்யப்பட்ட பால்கோவா, பால் அல்வா, பால் பாயசங்களை படைத்து தானம் கொடுத்தால் இனிமேல் நோய் வராமல் வாழ்க்கை இருக்கலாம். அப்படிப்பட்ட எப் ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த நோய்களுக்கு நல்ல மருந்து. இன்று யார் ஒருத்தர் தான் இன்று ரௌத்ர துர்க்கை, ராகுகால துர்க்கை வழிபாடு மிக மிக முக்கியமானது. பெண்களுக்கே ஏன் ஆண்களும் செய்யலாம். தாமக்னிவர்ணாம் தபசாம் ஜலந்தீம் வைரோஜனீம் கர்ம பலேன யுட்டாம் துர்காம் தேவீகம் சரணம் அகம் பிரபர்த்தே சுதர சுதரசே நமகாம். ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரஜோதயாது என்று சொல்லலாம். இன்று ஆகாய கலர் வெளிர் நீலம் மிக மிக அதிர்ஷ்டம், லக்கி கலர், எல்லா காரியத்திலும் வெற்றி பெறும். இன்றைக்கு எல்லா விதமான எதிர்பார்ப்புகள் நடைபெறுகின்ற மேஷராசி நேயர்களுக்கு மூன்று விதமான சங்கதிகள் நினைத்து கொண்டிருந்தால் அவைகளில் இரண்டு கண்டிப்பாக நல்ல விதமாக நிறைவேறும். ரிஷபராசி நேயர்களுக்கு முந்தா நாள் வரையும் ஒரு சோதனை, ஒரு ஏக்கம், ஒரு கலக்கம். அதாவது புதன்கிழமை வரையும் என்ன செய்யறது ஏது செய்யறது என்று ஒரு கவலையில் இருந்தவர்களுக்கு விடுதலை. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று ஒரு புதிதாக ஒரு காரியங்கள் ஆரம்பித்து அதில் வெற்றி பெறப் போகின்றார்கள். கடகராசி நேயர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் உடனடியாக கைகூடும் அற்புதமான நாள். சிம்ம ராசி நேயர்களுக்கு ஒரு எதிர்பார்த்த காரியம் தடங்காலாகி கொண்டே வருது. அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் காத்திருங்கள், வெற்றி கிடைக்கும். வெளியூர், வெளிதேசம், வெளிநாடு இவைகள் செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றால் கொஞ்சம் தக்க குரு மூலமாக ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் பயப்பட வேண்டாம். ஒரு ஒரு இரு வாரங்களிலே பெரிய வெற்றி ஒன்று வர காத்து கொண்டிருக்கிறது. எதிர்ப்பு, தொழில் விரோதம் இவைகள்லாம் இருக்கும். துளாராசி நேயர்களுக்கு அலைச்சல் வேலை அதிகமாக இருக்கும், வலுவாக இருக்கும். ஆனால் உங்களுடைய பக்தி அதை சாதித்து கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று கேட்டதெல்லாம் கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள். எதை தொட்டாலும் ஓஹோ ஓஹோ என்று இருக்கின்ற அற்புதமான நல்ல நாள். உங்களுடைய காரியங்களில் ஜெயம். கண்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் வைத்து கொண்டாலே போதும். இன்று மகிஷாசுர மர்த்தினி சொல்வதும் வெற்றியை தருகின்ற சகலகலா வல்லி மாலை என்கின்ற அற்புதமான மந்திரங்களை ஓதுவதும் வெற்றி தரும். தனுர் ராசி நேயர்களுக்கு, அதாவது நல்லதே செய்து கொண்டிருந்த தனுர் ராசி நேயர்களுக்கு வீட்டிலே குதூகலமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஏன்னா தனுர் ராசி நேயர்கள் என்ன செய்வேன்னு கேட்டாங்கன்னா நல்லதும் செய்வார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே காலத்திலே பிறந்திருக்கலாம், திதிகள் மாறியிருக்கலாம், நட்சத்திரங்கள் மாறியிருக்கலாம். மூலம் பூராடம் உத்திராடத்தினுடைய முதல் பாதத்திலே இருப்பவர்கள், குறிப்பாக மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சோதனைகள் நீங்கி வேதனைகள் நீங்கி ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாளை தருகின்ற தனுர் ராசி நேயர்கள். மீண்டும் மகர ராசி நேயர்களுக்கு இன்றைக்கு புதுவிதமான ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. இன்றிலிருந்து ஏழு நாளைக்கு மகர ராசி நேயர்களுக்கு தொடர்ந்து வெற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வீணா அவர்களை பற்றி இவர்களை பற்றி தயவு செய்து கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய காரியத்தை நீங்கள் சௌரியமாக செய்து கொண்டு வந்திருந்தாலே அதுவே போதும். ஏனென்றால் நம்முடைய காரியம் நம்ம பார்ப்போம். நீங்கள் செய்து வந்த பழைய காலத்து பூஜைகளை விட்டிருந்தால் உடனடியாக ஆரம்பிங்கள். மீனராசி நேயர்களுக்கு கேட்கவே வேண்டாம். பின்னாடி இருந்து விரோதமாக சில பேர் காரியம் செய்வார்கள். அவர்களை யாரென்று நீங்கள் அடையாளம் தெரிந்து கொள்ளலாம். மேலும் மருத்துவத்துறையினருக்கு இன்று எல்லா காரியங்களிலும் ஜெயமாகின்ற அற்புதமான நல்ல நாள்.
சமுத்திரம் கடல் ஆராய்ச்சி, பூமி ஆராய்ச்சியாளர்களுக்கு, விஞ்ஞானிகளுக்கு ஒரு புதுவிதமான ஞானம் தோன்றி புது கண்டுபிடிப்பு ஒன்று நடைபெறும். நாட்டில் உள்ள பெருமையான அளவிலே முதன்மையாக இருக்கின்றவர்களுக்கு பல பேருடைய இயக்கங்களோ அது பொறாமைகளோ என்னமோ உடல்நிலையை பாதிக்கும். மிக ஜாக்கிரதையாக இருந்து ராஜகுரு என்று யாரானும் சொல்லியிருந்தால் அவர்கள் சொல்வதை கேட்டு நீங்கள் நடக்கும் பொழுது பெரும் அவஸ்தை இல்லாமல் அதில் நீங்கள் வெளியே வரலாம். அம்பாளுடைய பெயரை வைத்திருக்கின்ற அத்தனை பேரும் உதாரணமாக காத்யாயினி, நாராயணி, துர்காதேவி, அங்காள பரமேஸ்வரி, பரமேஸ்வரி இப்படிப்பட்ட பெயர்களில் உள்ளவர்கள் இன்றைக்கு கண்டிப்பாக வாராகி அம்மனை வழிபட்டு மாங்கல்ய தானம் கண்டிப்பாக வசதி உள்ளவர்கள் குறைந்தது ஒரு மூன்று பேருக்கு கொடுங்க. நல்ல வசதியெல்லாம் இருக்கும், நூறு பேருக்கு கூட கொடுக்கலாம். ஏன்னா மாங்கல்ய பலம் அதிகமாக வர வேண்டும். அதனால் அம்பாள் பெயரை கொண்ட பெண்கள் மிக மிக நீங்கள் கொண்டாடும் தெய்வத்தை விட்டு விடாதீர்கள். இன்றைய நாளிலே செய்வது பிரதமையான முதன்மையான நல்ல நாள். பிரதமம்னு என்றால் என்ன? சமஸ்கிருதத்தில் முதன்மை, பிரதம மந்திரி சொல்கிறீங்களே. உத்தியோகத்தில் இருக்கின்றவர்கள், வேலையில் செய்கிறவர்கள் விபத்துக்களை சந்திக்கின்ற குறுக்கு நடுக்கமாக துஷ்ட நம்ம சொல்கிறோமே பேய் பிசாசு இவைகள் நடமாடும் போது ஏதோ நம்ம கண்ணுக்கு ஒரு பூச்சி மாதிரி ஓடும். மிக மிக எச்சரிக்கையாக வாகன பயணங்கள், அதுவும் இன்று இரவு நேரங்களிலே பயணங்களை எல்லோரும் பொதுவாக தவிர்ப்பது நல்லது. மேலும் அப்படி பயணம் செல்ல நேர்ந்தால் இரவு ஒம்பது மணி ஒம்போதரை மணி வரையும் பயணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு இடத்திலே ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா அதிபயங்கரமான சோதனைகள் சாலைகளிலே நடமாடுகின்றது. ஆகையினால மிக எச்சரிக்கையாக இருக்கின்ற வேண்டும். மிகவும் வாகனங்கள் வைத்து கொண்டிருப்பவர்கள் இப்பொழுதெல்லாம் வாகனத்துக்கு திருஷ்டிகள் எப்படியெல்லாம் வருதுன்னு பாருங்களேன். உதாரணமாக சொல்கிறோம், இது ஜோதிடத்திலும் இருக்கின்றது, மனித அறிவிலும் பிரிந்திருக்கின்றது. வாகனமே இல்லாதவர்கள் தன்னுடைய தொழிலை நிறைவு செய்து கொள்வதற்காக சாலைகளிலே நடக்கும் இடங்களிலே ஆணிகளை அள்ளி போடுவார்கள். இது மிக விரைவிலே காவலர்களால போலீஸால் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்படும். இப்படி ஆணிகளை ரோட்டிலே போட்டால் என்ன செய்வார்கள் பார்த்தீங்கன்னா, பஞ்சர் ஓட்டுவாங்க, அதை ரிப்பேர்னு சொல்லுவாங்க. ஒரு மெக்கானிக் பக்கத்திலே இருப்பாங்க. அருகருகே மெக்கானிக் ஷாப் வந்துவிடும். ஏன் ரிப்பேர் பார்க்கணும், பஞ்சர்னா காற்று ஒட்டணும், அந்த டியூப்பு ஒட்டணும் அப்படி என்ற குறுக்கு எண்ணத்திலே குறுக்கு வழியிலே அவர்களும் ஒரு திருடர்களே. அவர்களை தண்டிக்கும் காலம் இன்று. ஆகையினால அவர்களும் திருந்தி வாழ வேண்டும். அடுத்தவருடைய வாகனத்தை சேதம்படுத்த நினைக்கின்றவர்களுக்கு கடுமையான தண்டனை இயற்றும் சட்டம் ஒன்று வரும்.
வாகனங்கள் மிக எச்சரிக்கையாக வாகனங்களை வைத்துக் கொள்வதும் பராமரிப்பதும் கழுவி சுத்தம் செய்வதும் இன்று திருவண்ணாமலையிலே கிரிவலம் வருவதும் அவரவர்கள் குரு வழிபாட்டை, குரு வந்து இந்த பூலோகத்தில் வாழ்ந்து இறந்து போகிறது கிடையாது. அவங்க ஜோதிமயமாக போகிறதுனால வந்து குரு ஆராதனை. அது திதியோ சிரார்த்தமோ திவசமோ கிடையாது. இன்னைக்கு வந்து காஞ்சி மகாபெரியவருடைய அனுஷ நட்சத்திரத்தில் அவர் பிறந்தாருங்கிறத கொண்டாடுறார். அவர் புறப்பட்ட நட்சத்திரமும் அனுஷ நட்சத்திரம். அப்படி சத்குரு வெங்கட்ராம சித்தர் இந்த மாதிரி ஒரு உத்தராயண காலத்திலே தை மாதத்திலே சப்தமி திதியில் இந்த புலோகத்திலிருந்து ஜோதியாக கலந்தார். அந்த சப்தமி திதியை கொண்டாடுபவர்களும் இருக்கின்றார்கள். அது ஆங்கில தேதி இருபத்தி எட்டாம் தேதி ஒரு மூணு மூன்றரை வாக்கில் அவர் இந்த பூலோகத்திலிருந்து கிளம்பினார். அந்த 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 திதியையும் அந்த நட்சத்திரத்தையும் அந்த தேதியும் கொண்டாடுவது தான் குரு மகா ஆராதனை. என்னைக்கு வேணாலும் குருவுக்கு செய்யலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. லோபமாதா அகஸ்தியர் ஆசிரமத்தின் விதி என்னவோ அதை பின்பற்றுகின்றவர்கள் அதை செய்வதும், நமது ஆசிரமமான லோபமாதா ஸ்ரீ அகஸ்தியர் ஆசிரமம் அண்ணாமலை இடுக்கு பிள்ளையார் கோயிலுக்கு என்னென்ற கிரிவலத்தில் சிவசக்தி ஐக்கிய சுரூபத்துக்கு நேராக உள்ள வழிபாட்டு இடத்திலே அற்புதமான அன்னதானங்கள் நிகழ்ச்சிகள்லாம் நடக்கின்றது. இறையடியார்கள் நமது வாத்தியாரை தரிசனம் செய்து உங்களது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். வாத்தியார் நேரடியாகவே வருவார். மேலும் இந்த தை அமாவாசையை எந்த அமாவாசையும் விடக்கூடாது. ஆனால் இந்த தை அமாவாசையிலே ஒரு முறை தீர்த்த கண்டி வைத்து அதற்கு நாங்கள் சொல்லுகின்ற முறைப்படி நீங்கள் செய்துவிட்டால் எண்பத்தி அஞ்சு லட்சம் கோடி பிறப்பை அப்படியே நீக்கி கர்ம வினைகளை நீக்கி மேல் நோக்கி கொண்டு வருகின்ற அற்புதமான இடங்கள். பள்ளி ஆசிரியர்களுக்கு சோதனை மிகுந்த நாள். யாராலங்கிறது நீங்களே பார்த்துக்கணும். உங்களுடைய அதிகாரிகளோ புதுவிதமான சட்டங்களை போட்டு பள்ளிகளுடைய தரத்தை குறைக்க கல்வி சாதன நிறுவனங்கள் ஏற்பாடு ஒன்று குறுக்கு சாலாக ஓட்டுவார்கள். ஆனாலும் வெற்றி பெறுகின்றார்கள். தனியார் பள்ளிக்கூடத்தை நடத்துகின்றவர்கள் மேன்மையான நிலைக்கு வருகின்ற அற்புதமான நல்ல நாள். பரம ஏழையாக இருக்கின்ற அவர்களெல்லாம் உயர்ந்த நிலைக்கு வருகின்ற அற்புதமான நல்ல நாள். எப்படி என்றால், உங்கள் அருகிலே கிராமத்திலே ஊரிலே உள்ள மாரியம்மன் காளியம்மன் இந்த அம்மனை வணங்கும் பொழுது உங்களுக்கு அது தானாகவே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு உயர்வு நிலை கொடுத்து ஏழ்மையிலிருந்து உயர்ந்த பணக்கார நிலை, உயர்ந்த கோடீஸ்வரன் சொல்கிற மொழி, அப்படிப்பட்ட நிலையை கொடுக்கின்ற அற்புதமான நல்ல நாள். புன்னைநல்லூர் மாரியம்மனுக்கு குறைந்தது ஐந்து இளநீர்களால் இன்று அபிஷேகம் செய்வதனால் வீட்டிலே தொற்று நோய், அம்மை நோய் பிரார்த்தனை ஏதாவது இருந்தால் உடனடியாக தீரும். இப்படி சமயபுரம் அருகிலே போஜேஸ்வரரை வணங்கி வந்தால் சாப்பாடு ஆகார உணவு விடுதிகளில் ஏற்படுகின்ற பெரும் பிழைகள் குற்றங்கள் நீங்குவதற்கான வழி கிடைக்கலாம். ஆகையினால் பெரும் ஹோட்டல்காரர், ஃபைவ் ஸ்டார், சாதாரண மெஸ் வைத்தவர்கள் அந்த போஜேஸ்வரரை வணங்கி கலப்படமான உணவுகளை கொடுத்து அந்த மாதிரி தயாரிக்கின்ற இடங்களில் உங்களுடைய பொருட்கள் சேரும் பொழுது அதில் வரும் ஆபத்து பின் விளைவுகளை நீக்குவதற்கு போஜேஸ்வரை வணங்குவதும், சமயபுரம் மாரியம்மனை வணங்குவதும், திருவாச்சூர் மதுரகாளியம்மனை குலதெய்வமாக வைத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அவருடைய பிரார்த்தனையை நிறைவேற்றியும் நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளர் அருணாச்சலா.